கடைசியாக இருக்கிற அந்த குழம்ப, அதுவும் சிக்கன் வறுத்து வச்சுருக்க சாதத்தை கூட போட்டு பெரட்டி சாப்பிடும்போது மண் சட்டியில் அந்த வாசனையும் அந்த சிக்கனும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. அதுவும் நாட்டுக்கோழியில் பண்ணும்போது எப்படி இருக்கும், அப்படி தான் பண்ண போகிறோம். Hello friends, welcome to Subasri Jamuna channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா நாட்டுக்கோழி மண் சட்டி வறுவல் தாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு நான் வந்து மண் சட்டி எடுத்திருக்கேன். அதில் வந்து ஒரு 3 ஸ்பூன் வந்து எண்ணெய் கம்மியாக தான் நான் சேர்த்துருக்கேன். சின்ன சின்ன ஸ்பூன் அளவு தான். அதில் ஹோல் ஸ்பைசஸ் எல்லாம் சேர்த்துட்டு இப்போ நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வறுவலுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். பெருசாக இருந்தால் நல்லா இருக்காது. நான் வந்து கொஞ்சமாக ஒரு 1/4 கிலோ அளவு தான் சேர்த்துன்றதுனால சின்னதாக நான் சேர்த்துருக்கேன். சின்ன வெங்காயம் கொஞ்சமாக, அது கூட கொஞ்சமாக கறிவேப்பிலை எல்லாமே சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கிக்கலாம். நான் வந்து எண்ணெய் கம்மியாக ஊற்றுன்றதுனால அந்த சட்டிலே கொஞ்சம் போயிடுங்க. ஏன்னா அதில் சிக்கனுன்றதுனால அதுலேயே ஒன்று எண்ணெயும் பிரிஞ்சு வரும். அதனால தான். வெங்காயம் நல்லா வந்து வதங்கினதுக்கப்புறமா இப்போ நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு மட்டும் சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஏன் எல்லோவாக இருக்குன்னா அதில் நான் வந்து மஞ்சள் தூள் போட்டு வந்து பேஸ்ட் அரைச்சதுனால தான். நான் ஆல்ரெடி நாட்டுக்கோழியை வந்து குக்கரில் வேக வச்சு எடுத்துக்கிட்டேங்க. கொஞ்சம் உப்பு கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டு வேக வச்சு எடுத்துட்டேன். அதனால் வந்து இப்போ நம்ம எதுவுமே சேர்க்க போகிறது கிடையாது. தக்காளி எதுவுமே வேணாங்க. சிம்பிளாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நாட்டுக்கோழின்றதுனால அப்படியே வேக வைக்க ரொம்ப லேட் ஆகும் அப்படின்றதுனால நான் குக்கரில் வேக வச்சுருந்தேன். ஒரு 5 விசில் விட்டு வேக வச்சுருந்தேன். நீங்கள் வந்து வேறு வெள்ளை கோழி அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா நம்ம வந்து முன்னாடியே வேக வைக்க தேவையில்ல. கொஞ்ச நேரம் ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி வேக வச்சோம்னாலே சூப்பராக அது வந்து நல்லா வெந்துடும். இப்போ இருக்கிற தண்ணியும் நல்லா வந்து வற்ற வச்சிடணும். நான் இப்போ வந்து வேறு எந்த மசாலாவும் சேர்க்கலைங்க. ஆல்ரெடி குழம்பு மிளகாத்தூள் தான் சேர்த்து நான் வேக வச்சுருக்கேன். அவ்வளோதான். இதையே நம்ம நல்லா மூடி போட்டு இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா வந்து அந்த தண்ணியெல்லாம் சுண்ட வச்சு எடுத்தோம்னா சூப்பரான நாட்டுக்கோழி வறுவல் ரெடிங்க. கடைசியாக வந்து நான் வீட்டில் மிளகு வந்து ஃப்ரெஷ்ஷாக வறுத்து அரைச்சி வச்சுருந்த மிளகு தூளை கடைசியாக தூவிட்டு நம்ம இறக்கிட்டோம்னா நாட்டுக்கோழி வறுவல் ரெடி. இந்த குளிருக்கு இது கூட வந்து ரசம் இல்லைனா சாம்பாரும் இல்லாட்டி அப்படியே பெரட்டி சாப்பிட்றதுக்கு கூட நல்லாயிருக்கும். இந்த சண்டே இன்றைக்கே செஞ்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான், சூப்பராக வந்து மண் சட்டியில் நாட்டுக்கோழி வறுவல் ரெடி ஆகிடுச்சு. இப்போ இனிமேல் சாப்பிட வேண்டியது தான். கடைசியாக வந்து கொத்தமல்லி தழையை தூவி இறக்கிட்டோம்னா சூப்பராக ரெடி ஆகிடும். பாருங்கள், பார்க்குறதுக்கே எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பார்த்தீங்களா? நல்லா சாப்பிடும்போது நல்லா ஜூஸியாக இருக்குங்க. அது சாப்பிட்றதுக்கு உள்ளே நல்லா நல்லா சாஃப்டாக வெந்து நல்லா கடித்து அந்த காரசாரமாக சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இந்த கோல்டு ஃபீவர் இருக்கிறவங்க கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம வந்து நம்ம செஞ்சு வச்சதெல்லாம் எடுத்து ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சிடலாம். எல்லாருமே சாப்பிட்டு முடிச்சாச்சு. கடைசியாக நான் என்ன பண்ணிட்டேன்னா கொஞ்சமாக அந்த மண் சட்டிலேயே சாதத்தை போட்டு பெரட்டி கொஞ்சம் குழம்பும் இருந்தது, அதுலேயும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும்.
யாருக்கெல்லாம் இந்த மாதிரி கடைசியாக இருக்கிற சாதத்தை பெரட்டி சாப்பிட்றதுக்கு ரொம்ப பிடிக்கும் சொல்லுங்கள். நானுமே அன்றைக்கி அப்படி தாங்க இது கடைசியாக பெரட்டி எடுத்து வச்சு ஒரு சிக்கன் பீஸோடு சாப்பிடும்போது செமையாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா Subasri Jamuna சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.